அன்பிற்கினிய செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். இன்று கோகுலாஷ்டமி. அதர்மத்தை அழித்து சத்தியத்தை காக்க மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரமே கிருஷ்ண அவதாரமாகும். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்கணமும் இணைந்து வருவதுதான் கிருஷ்ண ஜெயந்தி. அதுவே ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இரவு முழுவதும் இருந்தால் அது கோகுலாஷ்டமி என அழைக்கப்படுகிறது. இன்று 26/8/2024 கோகுலாஷ்டமி. ஈடு இணை இல்லாத பகவத்கீதையை நமக்கு அருளிய கிருஷ்ண பரமாத்மாவின் புராணம் அறிவோம் வாங்க. புராண கதை. மதுராவை கம்சன் என்ற அசுரன் ஆண்டு வந்தான். அவனுடைய அன்பு தங்கை தேவகியை வசுதேவர் என்பதற்கு திருமணம் செய்து வைத்தான். திருமணமானதும் தம்பதியருடன் வீடு திரும்பும்போது, கம்சா, உன் தங்கை தேவகிக்கு பிறக்கும் 8வது குழந்தை உன்னை அழிப்பான் என்றொரு அசரீரி கேட்டது. இதை கேட்ட கம்சன் தங்கையை அழிக்க வாளை உயர்த்தினான். அப்பொழுது வசுதேவர் கம்சனிடம் வேண்டி, இவளை கொல்ல வேண்டான், நான் எங்களுக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் உன்னிடம் ஒப்படைத்து விடுகிறேன் என்று கூறி தன் மனைவிக்கு வந்த ஆபத்தை நீக்கிக் கொண்டார். எனினும் அவர்களை இருவரையும் கம்சன் சிறை வைத்தான். தேவகிக்கு சிறையில் பிறந்த 6 குழந்தைகளையும் கம்சன் கொலை செய்தான். 7வது குழந்தையாக ஆதிசேஷன் கருவில் தங்கினார். 7வது மாதத்தில் மகாவிஷ்ணுவின் மாயையால் கரு களையப்பட்டு அக்கரு நந்தகோபரின் வீட்டில் பலராமனாக பிறந்தது. 8வதாக வயிற்றில் கரு உருவானது. தேவகிக்கு பிறக்கப் போகும் 8வது குழந்தைக்காக மிகவும் ஆவேசத்துடன் கம்சன் காத்திருந்தான். அந்த 8வது குழந்தையாக மகாவிஷ்ணுவே அவதரித்தார். அவரின் ஆணைப்படி அக்குழந்தையை கோகுலத்தில் இருந்த நந்தகோபரின் மனைவி யசோதையிடம் மாற்றி அவள் பெற்ற பெண் குழந்தையை தேவகியிடம் கொண்டு சேர்த்தார் வசுதேவர். பிறந்த பெண் குழந்தையை பெண் குழந்தை என்று பாராத கம்சன் அதனை கொல்ல முயன்றபோது குழந்தை விஷ்ணு பகவானின் யோகமாவையாக உருவாகி சிரித்தாள். உன்னை கொல்ல பிறந்தவன் பத்திரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறான், அவனே உன்னை காலம் வரும்போது வந்து வதம் செய்வான் என்று கூறி மறைந்தாள். கம்சன் தன்னை அழிக்க பிறந்திருக்கும் குழந்தையை தேடி அழிக்க பல அரக்கர்களை அனுப்பினான். கிருஷ்ணனை கொல்ல நினைத்த கம்சனின் முயற்சிகள் பலவும் வீணாகின. இறுதியாக கம்சனின் அழிவு காலமும் நெருங்கியது.
தன் தாய் மாமனான கம்சனை தரையில் தள்ளி அவன் மேலே கிருஷ்ணனை அமர்ந்ததும் பாரம் தாங்காமல் கம்சன் இறந்தான். இவ்வாறு உருவானதுதான் கோகுலாஷ்டமி. நன்றி.